உணவுப் பொருட்கள் அவை உற்பத்தியாகும் இடம் தொடங்கி பதப்படுத்துதல், விநியோகம், விற்பனை என தொடர்ந்து நுகர்வோர் பயன்படுத்தும் வரை அனைத்து இடங்களிலும் கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. உணவு கெடுவதற்கான காரணங்கள் முதலில் தவறான சேமிப்பு முறைகள். வெப்பநிலை மாற்றம், ஈரப்பதம் மற்றும் ஒளியின்மை காரணமாக உணவு கெட்டுப்போகும். உதாரணமாக கீரைகள் வெயிலில் வாடி போகும். இரண்டாவது விலங்குகள் மற்றும் பூச்சி தாக்கம். புழுக்கள், பூச்சிக்கள், ஈக்கள், எலிகள், வௌவால் போன்றவை உணவை சேதப்படுத்துவதால் உணவு கெட்டுப்போகும். மூன்றாவதாக சேதம். உணவுப் பொருட்களை தவறான முறையில் கையாளும் போது அவை சேதமடைந்து கெட்டுப்போகும். உதாரணமாக பழங்களை மரத்திலிருந்து பறிக்கும் போது கீழே விழுந்து உடைந்து போவது. நான்காவதாக பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை மற்றும் ஈஸ்ட் போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியின் காரணமாக உணவு கெட்டுப்போகும். உதாரணமாக பாலில் உள்ள பாக்டீரியாவால் பால் கெட்டுப்போவது. கடைசியாக உணவுப் பொருட்கள் காற்றில் உள்ள ஆக்சிஜனோடு கலந்து மூலக்கூறு மாற்றம் ஏற்பட்டு கெட்டுப்போகும். இதை வேதியியல் மாற்றம் எனலாம். உதாரணமாக வறுத்த பாதாம், முந்திரி, வேர்க்கடலை ஆகியவை நீண்ட நாட்கள் வெளியில் வைத்தால் மணம் மாறி சுவையும் கெட்டுப்போகும்.